2,80,000 வீரர்கள் சிங்களத்துல, வெறும் 25,000 வீரன் என் தலைவனிடத்துல. 25,000 வீரன் 2,80,000 வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் 500 சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பார்க்கிற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன் புரியுதா உனக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர் இல்ல. மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனான் கட்சியை தலைமுறை வாய்ப்புச்சு. 260 வழக்க போட்டு இன்னும் நின்று போயிட்டு இருக்கேன் பாருடா, இன்னும் நின்று போயிட்டு இருப்பேன். தயவு செய்து என்னை கைது பண்ணின்னு கெஞ்சுற ஒரு தலைவன் இந்திய நாட்டில் நான் ஒருத்தன் இருக்கேன். ப்ளீஸ் அரெஸ்ட் மீன். ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா, சிதைக்காதுடா. அங்க போய் விட்டின்னு வச்சுக்க, இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தல. படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட, கொலை அத்துப்புடுவேன். இருக்கா தம்பி? இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. Seeman ஆட்டத்தை இந்த காலத்துல பார்ப்ப நீ.
2,80,000 வீரர்கள் சிங்களத்துல, வெறும் 25,000 வீரன் என் தலைவனிடத்துல. ஆனா 25,000 வீரன் 2,80,000 வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் 500 சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பாக்குற, அது கூடும் கலையும். ஆனா என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன்னா நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டிச்சவர் இல்ல. மழை பெஞ்சா காத்தடிச்சா களையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனான்னு தெரியல, கட்சியே தலைமறைவாய் போச்சு. 260 வழக்க போட்டு இன்னும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் பாருடா. இந்தியாவிலேயே தயவு செஞ்சு என்ன கைது பண்ணுங்கன்னு கெஞ்சுற தலைவன் நான் ஒருத்தன் தான்டா. ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா, சிதைக்காது. அங்க மட்டும் விட்டேன்னு வச்சுக்க, இங்க படிக்கிறதுக்கு நேரம் பத்தல. படிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டேன்னு வச்சுக்க, இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்ல உன்கிட்ட, கொலைய அத்துப்புடுவேன். தம்பி, இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமாவில தான் பார்த்திருப்ப. ஆனா Seeman ஆட்டத்தை இந்த களத்துல பாப்ப நீ என்று Seeman பேசியுள்ளார்.